வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா? அவங்களை எல்லாம் பார்த்து வீழ்ந்து போய் உட்கார்ந்துராதீங்க. விமர்சனங்கள் மேல ஏறி நின்னு பயணம் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருங்க. ஏன்னா இங்க தெரு நாயினுடைய அந்த சத்தம் அப்படிங்கிறது அந்த தெருவினுடைய எல்லை வரைக்கும் தான், அது முடியிற வரைக்கும் தான் இருக்குமே தவிர எல்லா இடத்துலயும் உங்க கூட வராது. அதே மாதிரிதான் உங்களை தப்பு தப்பா விமர்சனம் பண்றவங்க அதே இடத்துல இருந்து கடைசி வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர உங்க கூடவே வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருவேளை உங்க கூடவே வந்தா கூட அவங்கள உதறி தள்ளிட்டு உங்களுடைய வேலை என்னவோ உங்களுடைய குறிக்கோள் என்னவோ அதை நோக்கி மட்டும் நீங்க பயணம் பண்ணுங்க. அடுத்தவங்க ஏன் நம்மளை இப்படி தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்காதீங்க. அப்படி காது கொடுத்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க இங்க பாதை எப்படி போகுது அப்படின்னு என்னைக்குமே பார்க்காதீங்க. நீங்க போகக்கூடிய பாதை சரிதானா அப்படிங்கறத மட்டும் பாருங்க போதும். நீங்க போக வேண்டிய இடத்துக்கு அந்த பாதையே உங்களை கொண்டு போய் சேர்த்துடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க தேவையில்லாம உங்க நிலைமையை பார்த்து விமர்சிப்பவங்களை சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுங்க. வாழ்க்கை இன்னும் முடியல, வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுங்க. ஏன்னா இங்க வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும்னு சொல்லுவாங்க. எல்லாரோட வாழ்க்கையும் இதே மாதிரி நிரந்தரமா போயிடாது. எப்ப வேணாலும் யாரோட வாழ்க்கை வேணாலும் எந்த நிமிஷத்துல வேணாலும் மாறும். சோ என்னைக்குமே அடுத்தவங்களை பார்த்து சிரிக்காதீங்க. அடுத்தவங்களோட நிலைமையை பார்த்து உங்க நிலைமையை பார்த்து யாராவது சிரிக்கிறாங்கன்னா நீங்களும் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்தை விட்டு கடந்து போயிடுங்க. கண்டிப்பா உங்களோட நிலைமை ஒரு நாளைக்கு மாறும். வாழ்க்கை வாழ்றதுக்கு தானே தவிர இல்லாத விஷயத்தையும் தேவையில்லாத விஷயத்தையும் கிடைக்காத ஒரு விஷயத்தையும் நினைச்சு மனசுக்குள்ள போட்டு குழப்பி ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக வாழ்க்கை கிடையாது. இருக்கிற வாழ்க்கைய இந்த நிமிஷத்தை சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைங்க. இங்க நீங்க தோல்வி அடையும் போது உங்களை பார்த்து சிரிக்கிறவங்களை நீங்களும் அப்பயே பார்த்து சிரிச்சுட்டு வந்துருங்க. ஏன்னா நாளை பின்ன நீங்க ஒரு நாளைக்கு ஜெயிப்பீங்க பாத்தீங்களா வாழ்க்கையில. அன்னைக்கு அவங்கள பார்த்து நீங்க சிரிக்கிறப்போ உங்களை அவங்க பார்க்க முடியாத அளவுக்கு கீழே குனிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ என்னைக்குமே உங்க நிலைமையை பார்த்து ஒருத்தவங்க கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க அப்படின்னா உங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்களும் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு வந்துருங்க. கண்டிப்பா உங்களாலையும் ஒரு நாளை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு வறுமை இல்லாம நீங்க வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஆனா உங்களுடைய உழைப்பு தெரியாம வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய தப்பு. பின்னால அதோடைய விளைவுகளை நீங்க தான் அனுபவிக்க வேண்டி வரும். இங்க நீங்க அடுத்தவங்களுடைய முதுகுல ஏறி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுடைய கால்களின் வலிமையையும் அடுத்தவங்களுடைய வலியையும் ஒரு நாள் உங்களால உணரவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அடுத்தவங்க முதுகுல ஏறி நின்னு மிதிக்காதீங்க. உங்களுடைய முயற்சியில உங்களுடைய சொந்த கால்ல நிக்கணும்னு முயற்சி பண்ணுங்க. அதுதான் என்னைக்குமே உங்களை ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா மாத்தும். கடைசி வரைக்கும் அடுத்தவங்களே நம்பி இருக்காதீங்க. அவங்க எந்த நேரத்துல வேணாலும் உங்களை கலட்டி விட்டுட்டோ, தூக்கி போட்டுட்டோ, தள்ளி விட்டுட்டோ போலாம். சோ உங்க வாழ்க்கைய நீங்க தான் முடிவு பண்ணணும். உலகத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிறவங்க சாதாரண மனுஷன். ஆனா தனக்கு தகுந்த மாதிரி இந்த உலகத்தை மாத்திக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் சாதனை மனுஷனா மாறுறான். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதுல நீங்க தெளிவா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தன்னால உங்களுக்கு புலப்படும் அப்படிங்கறதுதான் உண்மை. ஒரு நாள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாதுங்க. ஆனா ஒரே நாள்ல எல்லாமே மாறிடணும் அப்படின்னு நினைக்கிறது கொஞ்சம் பேராசத்தனமா தான் இருக்கும். அதனால ஒரே நாள்ல எல்லாமே மாறிடாது. அது கடைசி வரைக்கும் பகல் கனவா மட்டும்தான் இருக்கும். சோ முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமா மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வாழ்க்கை அடுத்தவங்க திரும்பி பாக்குற அளவுக்கு இருக்கணுமே தவிர அடுத்தவங்க நம்மளை திருத்தி பாக்குற அளவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு வாழுங்க. சோ அடுத்தவன் குறை சொல்ற மாதிரி வாழாதீங்க. உங்க வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. சரியான தப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீங்க அப்படின்னா யாரும் உங்களை குறை சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை உங்களை குறை சொல்றாங்க அப்படின்னா உங்க மேல உண்மையாவே தப்பு இருக்கு அப்படின்னா அதை திருத்திக்கோங்க, அது தப்பு கிடையாது. தப்ப திருத்தாம மறுபடி மறுபடியும் அதே தப்ப பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களை யாராலையும் திருத்த முடியாது அப்படிங்கறதுதான் உண்மை. வாழ்க்கையில நம்மளை எப்போதுமே உறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம அன்னைக்கே அதை செஞ்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு என்ன தெரியுமா? அதுதான் முதல்ல. செகண்ட் ஒன் என்னன்னா, நம்ம அன்னைக்கே அதை செய்யாம இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ரெண்டு விஷயம் தான். அதனால வாழ்க்கையில எந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாலும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் நம்மளோட மனசாட்சியே போதும் நம்மளை உறுத்தியே கொன்னுடும். பல தருணங்கள்ல உங்களுடைய திறமைய கூட பல பேர் திமிராதான் பார்த்திருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல டேலண்டா இருப்பீங்க. உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அவளுக்கு பயங்கரமான திமிரு, அவனுக்கு பயங்கரமான திமிரு, ஆஹ் படிச்சிருக்கேங்கிற திமிரும்பாங்க, பேசுறேங்கிற திமிரும்பாங்க. உன்னை சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் விதத்துல உங்களை பத்தி விமர்சனம் வைக்கத்தான் செய்வாங்க. மாத்திக்க வேண்டியது அவங்களுடைய பார்வையை தானே தவிர உங்களுடைய திறமையை கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நல்ல நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு ரெண்டு மூணு நாலு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சவுண்ட் சரியா கேட்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கும் சவுண்ட் வந்து சரியா கேட்கல அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து மாத்த வேண்டியது என்னோட ஃபோன் தான். ஸோ என்னோட ஃபோன் வந்து தம்பி தண்ணியில போட்டான் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். மறுபடியும் சரி பண்ணிட்டு வந்துட்டாங்க. பட் சவுண்ட் சரியா கேட்கல அப்படின்னா என்னோட போன்ல எனக்கு கரெக்டா தான் கேக்குது. ஒருவேளை உங்களுடைய மொபைல்ல இருந்து பார்க்கும்போது அது சரியா கேட்கலையோ அப்படின்னு எனக்கு டவுட்டா இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.